கோவில வைக்கப்பட்ட வேண்டுதல்களுடைய வழிமுறைகள் என்ன, அந்த கோவிலோட நம்பிக்கை என்ன அப்படின்ற நிறைய தகவல்களை இதோ இந்த பதிவுல பார்க்கலாம். தர்மபுரியிலிருந்து எழுபத்தஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் இருக்க அடர்ந்த வனப்பகுதியையொட்டியும் காவிரி ஆத்தங்கரையொட்டியும் இருக்கிறது தான் ஒட்டனூர் அப்படிங்கிற ஒரு பகுதி. ஒரு பக்கம் வனப்பகுதியும் இன்னொரு பக்கம் காவிரி ஆறு அப்படின்னு இயற்கை எழிலோடு ஒரு பெரிய மரத்துக்கு கீழே பல நூறு வருஷங்கள் பழமை வாய்ந்த ஒரு முனியப்பன் கோவில் இருக்கு. இந்த முனியப்பன் கோவிலுக்கு வர பக்தர்கள் அவங்க மனசுல நினைச்சது நிறைவேறணும் அப்படின்ற முழு நம்பிக்கையோட வராங்க. உதாரணத்துக்கு பரீட்சையில பாஸ் ஆகணும், வீடு கட்டணும், கல்யாணம் ஆகணும், வேலை கிடைக்கணும், இந்த மாதிரியான வேண்டுதல்களை சொல்லலாம்.
இருக்கு வேற. காத்தால போட்டாலும் வாந்தி எடுத்துல.
அப்படி வேண்டுதல்களை நினைச்சிட்டு வர பக்தர்கள் அங்க இருக்க பூசாரி கிட்ட பூவரம் கேட்கறாங்க. அப்படி பூவாக்கு கேட்டு மூணு மாசங்கள்ல அவங்களோட வேண்டுதல் நிறைவேறினதுக்கு அப்புறமா கோவிலுக்கு வந்து கெடா வெட்டி எல்லாருக்கும் அன்னதானம் போடுறதோட மட்டும் இல்லாம அங்க இருக்க குரங்குகளுக்கும் உணவா கொடுக்கறாங்க. பொதுவா இந்த மாதிரியான வேண்டுதல்களை நம்ம எல்லா கோவில்கள்லையும் பார்த்திருப்போம். ஆனா எந்த ஒரு கோவிலையும் இல்லாத ஒரு புது வேண்டுதல் இந்த கோவில்ல என்ன அப்படின்னா, நம்ம மனசுல என்ன நினைச்சு வேண்டுனமோ அதை சிலையா உருவாக்கி முனியப்பன் கோவில்ல வச்சு பக்தர்கள் எல்லோருமே வணங்குறாங்க.
குளிக்கலாமா? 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 ஆ?
உதாரணமா ஒருத்தருக்கு போலீஸ் வேலை கிடைக்கணும் அப்படின்னு வேண்டியிருந்தாங்கன்னா அவங்க போலீஸ் மாதிரியான ஒரு சிலையை உருவாக்கி கோவில வச்சு வழிபடுறாங்க. இப்படி அந்த கோவிலை சுத்தி சுமார் ஆயிரத்தி இருநூறுக்கும் மேற்பட்ட சிலைகள் இருக்கிறதா சொல்லப்படுது. இன்னும் ஒரு சில சிறப்பான விஷயங்கள்.